வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். சென்னை சென்ட்ரலில் இருக்கோம். நம்ம சென்னை சென்ட்ரலில் இருந்து எந்த ட்ரெயினில் இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறது கிடையாது. இது வந்து சென்னை சென்ட்ரலில் இருந்து பாலக்காடு நோக்கி பழனி பொள்ளாச்சி வழியாக செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்பி போடிநாயக்கனூர் வரைக்கும் செல்லக்கூடிய வாரம் மூன்று முறை செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இது என்ன பெரிய விஷயமா, ஏற்கனவே நீ ட்ராவல் பண்ணியிருக்கல அப்படின்னு கேட்கலாம். இந்த ட்ரெயின் இது எனக்கு மூணாவது முறை. முதல் முறை வந்து மதுரையிலிருந்து போடிநாயக்கனூர் வரை அன்ரிசர்வ்ல ட்ராவல் பண்ணேன். ரெண்டாவது முறை போடியிலிருந்து சென்னைக்கு ட்ராவல் பண்ணேன். இப்போது சென்னையில் இருந்து போடிக்கு ட்ராவல் பண்ணுறேன். ஆனால் முன்னாடி காமிச்ச எதையும் நான் காமிக்க போகிறது கிடையாது. ஒரு வித்தியாசமான பயண அனுபவமாகத்தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நாலாவது பிளாட்ஃபார்மில் நிற்கிது. இப்போ நம்ம போடிநாயக்கனூர் எக்ஸ்பிரஸ் வந்து ஆறாவது பிளாட்ஃபார்மில் நிற்கிது. ஏழாவது பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய பாலக்காடு ட்ரெயின் ஆனது இப்போ கிளம்பி போகுது. இந்த பாலக்காடு ட்ரெயின் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் பழனி வரைக்கும் இயக்கப்பட்ட ரயிலாக இருக்கிறது சென்னை சென்ட்ரலில் இருந்து. பெரும்பாலும் இந்த ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த லைனில் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்முங்கள் எல்லாம் மேற்கு நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள், அதாவது குறிப்பாக சேலம், பெங்களூர் இந்த பகுதியை நோக்கி செல்லக்கூடிய ரயில்களாகத்தான் இருக்கிறது. இந்த பாலக்காடு எக்ஸ்பிரஸ் இப்போ கிளம்புனது அப்படிங்கிறது நைட்டு ஒன்பது நாற்பது. இன்ன வரைக்குமே நம்ம ட்ரெயினில் லைட் அப்படிங்கிறது போடல. கரெக்டாக ஆறாவது பிளாட்ஃபார்மில் ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் நின்றிருந்தது. ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் எட்டு ஐம்பத்தஞ்சு மணிக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் நம்ம போடிநாயக்கனூர் எக்ஸ்பிரஸ் இப்போ ஆறாவது பிளாட்ஃபார்மில் நிற்கிது. ஆனால் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூவ் ஆகி போய்கிட்டு இருக்கக்கூடிய பாலக்காடு எக்ஸ்பிரஸை பற்றி பார்த்துட்ருக்கோம். நைட்டு கிளம்பி காலையில் பாலக்காடு போய் சேர்ந்துடக்கூடிய எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் பெரும்பாலும் என்ன அப்படின்னா சுற்றி போகிற ரயிலாக இருந்தாலும் கூட திண்டுக்கல் போய் திண்டுக்கல்லிருந்து பழனி, உடுமலைப்பேட்டை, ஒட்டன்சத்திரம் இந்த வழியாக செல்லக்கூடிய ரயிலாக இருப்பதனால நிறைய மக்கள் இந்த ரயிலை பயணிப்பது அப்படிங்கிறது நம்மால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. இதனைத் தொடர்ந்து சேரன் எக்ஸ்பிரஸும் கிளம்பும். நிறைய ரயில்கள் பிஸியான ஷெட்யூல் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நம்ம இருக்கிறது சென்ட்ரலில் முன்னாடி வந்துட்டோம். ஏன்னா அந்த இன்ஜின் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரயிலில் பயணி அந்த பெட்டியில் பயணிக்கணும் அப்படிங்கிறதுனால போடிநாயக்கனூர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்தில் இந்த முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள், ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள்லாம் கிடையாது. ஆனால் இப்போது ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று இருக்குது. சரி, நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடலாமே அப்படிங்கிறதுக்காக வந்தாச்சு. நான் ஏற்கனவே சொன்னது தான், முன்னாடி வீடியோவில் பார்த்த எந்த ஒரு காட்சியையும் நீங்கள் இந்த வீடியோவில் அப்படியே பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா முன்னாடி வீடியோவில் நம்ம ஸ்டேஷன் ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்போம், அந்த மலைகள் கணவாயை ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்போம். அதையும் தாண்டி என்னென்ன அழகு இருக்கிறது இந்த ரூட்டில் அப்படிங்கிறத சுருக்கமாக தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? இது ஒரு வெள்ளிக்கிழமை, நல்ல கூட்டம் இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம இது பண்ணோம் அப்படின்னா ஓரளவிற்கு தான் கூட்டம் இருக்கிறது. இதே நீங்கள் எக்மோர் போயிருந்தீங்க அப்படின்னா இருக்கிற எல்லா ரயில்களுமே கூட்டமாக பயணித்திருக்க முடியும். இது வந்து போடிநாயக்கனூருடைய நிலைமை மட்டும்தான். அன்ரிசர்வில் மட்டும்தான் இப்போதைக்கு கூட்டம் சேராமல் இருக்கிறது. ஆனால் காட்பாடியை தாண்டின உடனே காட்பாடியிலிருந்து சேலம் வரைக்கும் இந்த ட்ரெயினில் நிற்க கூட இடம் இருக்காது. அந்த அளவிற்கு கூட்டம் அப்படிங்கிறது இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, திருச்சி சென்று வருபவர்களுக்கு நல்ல கனெக்டிங் ட்ரெயினாக இருக்கிறது. புக் பண்ணி போகிற எல்லா கோச்சுமே ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அன்ரிசர்வில் இங்கே பார்த்தீங்களா ஓரளவுக்கு ஃபுல்லாக இருக்குது. வெள்ளிக்கிழமைகளில் இப்படி பார்க்குறது நமக்கு சில நேரங்களில் என்ன இப்படி தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரூட்டில் இந்த ட்ரெயின் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே வந்தே பாரத் ரயில் ஒன்று வந்தது. இது என்ன வந்தே பாரத் ரயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏழாவது பிளாட்ஃபார்மில் பாலக்காடு எக்ஸ்பிரஸ் கிளம்பி போனதுக்கு அப்புறம் விஜயவாடாவிலிருந்து வரக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயிலானது இப்போ தான் வந்து சேருது. வந்தே பாரத் ரயிலை பார்க்குறதே ரொம்பவும் சந்தோஷமான விஷயமாகத்தான் இருக்கிறது. நிறைய வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பும் இருக்கிறது. என்ன இன்னும் ஒரு தடவை கூட நம்ம அந்த ஆரஞ்சு கலர் வந்தே பாரத் ரயிலை பார்க்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கல. நிச்சயமாக அதையும் பார்த்து படம் எடுக்கணும். சரியாக சரியாக பத்து முப்பது மணிக்கு கிளம்ப வேண்டிய நம்ம ட்ரெயின் ரெண்டு நிமிடங்கள் தாமதமாக சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்புது. இப்போது சென்னை சென்ட்ரலுக்கு அப்புறம் நிறைய ஸ்டாப்பிங் அப்படிங்கிறது இருக்குது. பேசன் பிரிட்ஜ் இருக்குது, அரக்கோணம் இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் நிற்க போகிறது கிடையாது. நம்ம ட்ரெயின் டைரெக்டாக காட்பாடி தான். சென்னையில் எடுத்துட்டால் காட்பாடி அப்படிங்கிறதுனால, பெரம்பூர் கூட நிற்காது அப்படிங்கிறதுனால நிறைய பயணிகள் பெரும்பாலும் இந்த ரயிலை விரும்பாததற்கு அது ஒரு காரணம். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளாம் ச போகிறோம். நிறைய பயணிகள் விரும்பாததுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் அது வேறு மாதிரி புரிந்து கொள்ளப்படுகிறது. நிறைய கூட்டம் இல்லாததற்கு காரணம் என்ன அப்படின்னா, இது நான் ஸ்டாப்பாக நேராக காட்பாடி, காட்பாடிக்கு அடுத்து சேலம் அப்படிங்கிறதுனால இந்த இடையில இறங்கக்கூடிய மக்களுக்கு இந்த ரயில் நிற்காது அப்படிங்கிறது தெரிகிறதுனால அதிகப்படியான மக்கள் இந்த ரயிலில் இடையில இறங்குறவங்க, இந்த அரக்கோணம் இந்த பகுதியிலிருந்து இறங்குறவங்க ஏறுறது இல்லை. நமக்கு இதுக்கடுத்து காட்பாடி தான். நம்ம இங்கே சென்ட்ரல்லையே சாப்பிட்டாச்சு அப்படிங்கிறதுனால நிச்சயமாக நம்ம நைட்டு ஓரளவு தூக்கத்தை போட்டுட்டு காலையில் எங்கே எந்திரிக்கோமோ அங்கேருந்து நம்ம கவர் பண்ணிக்கலாம். நிச்சயமாக என்ன அப்படின்னா, நேற்றும் நமக்கு ரயில் பயணமாக இருந்தது மகால் எக்ஸ்பிரஸ். அதை கவர் பண்ண முடியலை. இதையுமே கவர் பண்ண முடியாமல் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக போடுறது எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் சரி இதையுமே கவர் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ரயில் நிலையங்கள் எல்லாம் கடந்து செல்கிறது. இப்போ தான் இந்த சென்ட்ரல் செல்லக்கூடிய ரயிலானது, சென்ட்ரல்லிருந்து போடிநாயக்கனூர் செல்லக்கூடிய ரயிலானது கிளம்பியிருக்கு. அதனால் இமீடியட்டாக வேகத்தை அதிகரிக்கலை. அது மட்டும் இல்லாமல் இந்த சேலம் ரூட் அப்படிங்கிறது நூற்றி கிலோமீட்டர் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுறதுக்கான பெர்மிட் வாங்கின ஒரு செக்ஷனாக இருக்கிறதுனால வேகம் தாறுமாறாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம போடிநாயக்கனூர் எக்ஸ்பிரஸுக்கு எல்ஹெச்பி பெட்டிகளும் இருக்கிறதுனால ரொம்பவும் வசதியாக இருக்கும்.
Good morning. காலையில் நம்ம எந்திரிச்சு பார்த்தா மதுரையை தாண்டி இந்த கம்மாயை நம்மால் பார்க்க முடியுது. நான் தான் சொன்னேனே, முன்னாடி வீடியோவில் காமிக்காத விஷயங்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். அப்படியே டயர்டாக இருந்துச்சு, கொஞ்சம் தூங்கவும் தூங்கியாச்சு. சரி, கணவாய் கடந்துருச்சான்னு கேட்டால் கணவாய் கடந்தால் ஆண்டிப்பட்டியே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆண்டிப்பட்டி ஸ்டேஷனை நம்ம ஓரளவுக்கு காமிச்சிட்டுது அப்படின்னால ஆண்டிப்பட்டியில் இருந்து நம்ம ட்ரெயின் கிளம்பக்கூடிய அந்த அற்புதமான காட்சிகளை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருக்குது காலை நேரத்தில் ஆண்டிப்பட்டி அப்படிங்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பருவமழை அப்படிங்கிறது தொடங்கிட்டதுனால நம்ம ஏரியாவே குளு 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 குளுன்னு இருக்குங்க. நம்ம இத்தனை நாள் பார்த்த வெக்கை அப்படிங்கிறது நம்மகிட்ட இல்லை, அந்த வெப்பம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இல்லை. இப்படி ஆண்டிப்பட்டியை நம்ம தாண்டின உடனே அப்படியே அங்கங்கே நிலங்கள், அந்த மேகங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்குறது ரொம்பவும் மகிழ்ச்சிகரமான விஷயமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வித்தியாசமான கோணத்தில் தான் இந்த பயணத்தை நான் அணுகியிருக்கிறேன். நிறைய தென்னந்தோப்புக்கள் இந்த ஆண்டிப்பட்டி டு தேனி போகிற ரோட்டில் தென்னந்தோப்புக்கள் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. தென்னை மர உற்பத்தியில் தன்னிறைவு பெற்ற மாவட்டமாகவும் தேனி மாவட்டம் அப்படிங்கிறது திகழ்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அந்த தாண்டின உடனே கிட்டத்தட்ட நம்ம தேனியை நோக்கி நெருங்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்கள், அந்த மேகமூட்டமாக இருக்கிறது, எப்போ வேணால் மழை வரலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதையெல்லாம் தாண்டி நம்முடைய பயணமானது தேனியை வந்தடைந்து விட்டது. தேனியில் காலையில் இந்த ஆங்கிளில் பாருங்கள், பின்னாடி மேற்கு தொடர்ச்சி மலை, அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழே ரயில்வே ஸ்டேஷன். ரொம்பவும் கீழேன்னு சொல்லிட முடியாது, ஓரளவுக்கு தூரம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இந்த காட்சியை நம்ம பார்க்குறது அப்படிங்கிறது எவ்வளவு சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்களே பாருங்கள். நைட்டு பத்தரைக்கு கிளம்ப வேண்டிய இந்த ட்ரெயினானது காலையில் ஒன்பது முப்பது மணிக்குத்தான் போடிநாயக்கனூர் போய் சேரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் தேனி வரைக்கும் லேட்டு தான், கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது. காரணம் என்ன அப்படின்னா, மதுரையில் இந்த இன்ஜின் சேஞ்ச் பண்ணுவாங்க. பெரும்பாலும் என்ன அப்படின்னா டீசல் லோகோ தான் இப்போ வரைக்கும் ஃபுல் பண்ணிக்கிட்டு இருக்கு. தேனியை தாண்டினோடனே போடி வரைக்குமே இந்த எலக்ட்ரிக்கல் லோகோ அப்படிங்கிறது வந்துட்டது. இருந்தாலுமே டீசல் இன்ஜின் கொண்டு தான் இயக்கப்படுது. ஆனாலும் இந்த ஆல்கோ பயணம் அப்படிங்கிறது தட தட தடன்னு சத்தம் அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அந்த புகையெல்லாம் பறந்து போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. தேனியை தாண்டினோடனே நம்ம பார்க்கக்கூடிய இந்த அற்புதமான காட்சி, அப்படியே பிளாட்ஃபார்ம் ஓரமாக பார்த்தோம் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை நம்ம கூடயே வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் அப்படிங்கிறத நம்மளால் தெளிவாக பார்க்க முடிகிறது. ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஸோ இந்த மாதிரி காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரூட்டுக்கு எத்தனை தடவை வந்தாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டேஷன் ஸ்டேஷனை விட்டு சில காட்சிகளை மட்டும் நம்ம காமிக்கிறதில்ல, அதையும் தாண்டி வித்தியாசமான ஆங்கிளில் நம்ம படையெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ரூட்டில் இப்போ நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஏரியாவுக்கு வந்து.
ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏரியாவுக்கு வர முடியாத ஒரு கொடுமை அப்படிங்கிறதெல்லாம் எத்தனை பேருக்கு கிடை கிடைக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம உள்ளூர்லேயே இருந்துட்டு திரும்ப பொழப்புக்காக வெளியூர் போயிட்டு அங்கங்கே சுற்றிட்டு அது நல்லாவா இருக்குது? ஆனால் இந்த சூழ்நிலையெல்லாம் மாறும், ஒரு ஒரு நாள் நிச்சயமாக மாறும். நானும் உள்ளூரிலே வந்து நிரந்தரமாக தங்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் ஓரளவு எனக்கு கிடைக்கும். அதுக்காக ட்ராவல் பண்ண மாட்டேயா அப்படின்லாம் கேட்காதீங்க. கண்டிப்பாக ட்ராவலிங் அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவும் முக்கியமான விஷயம்தான். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இல்லை. அதனால் வெளியூரில் இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த பாலம் அப்படிங்கிறது பைபாஸ். இதை தாண்டின உடனேயே ஒரு சின்ன குளத்தை நம்மால் பார்க்க முடியுது இல்லையா? அப்படியே மேற்கு தொடர்ச்சிக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த குளம் வாளையத்துப்பட்டிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குளம். இதை தாண்டி போனோம் அப்படின்னா நம்ம மேலே இருந்து வாளையத்துப்பட்டி மற்றும் பூதிபுரத்தினுடைய அழகை அப்படியே படம் எடுக்க முடியும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், தென்னை மரத்துக்கு ஈக்குவலாக நம்ம ட்ரெயின் ஆனது போய்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள். ஆனால் இந்த மேம்பாலத்துக்கு ஈக்குவலாகவும் பில்டிங் வளர்ந்துட்டது அப்படிங்கிறது தான் ரொம்பவும் பெரிய விஷயமாக இருக்கிறது. இப்படி நாம் கடந்து கொண்டு சென்று கொண்டிருக்கும் போதே இன்னும் வெயில் அப்படிங்கிறது அதிக அளவில் இல்லை. ஏன்னா மழை மேகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதுனால இந்த வீட்டோட மொட்டை மாடியிலெல்லாம் வந்து உட்காந்துட்டு அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டிலேருந்து கூட நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணுறேன். என்னைக்கு என்னுடைய நிலைமையெல்லாம் சரியாகி நான் ஊருக்கு வரப்போகிறேன் அப்படிங்கிறது, இல்லை வந்துட்டு ஓடுறது அப்படிங்கிறது, வர்றது போகிறது இப்படியே இருக்கிறத விட முன்பு இருந்த மாதிரி எனக்கு ஆசை இருக்கிறது என்னுடைய சொந்த கிராமத்தில் செட்டில் ஆகணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் நடக்கும் ஒரு காலத்தில். யூடியூப்பில் அதிகப்படியான வருமானம் வரும் பொழுது அது நடக்கும். அது வரைக்கும் நான் தொடர்ந்து உழைத்து கொண்டு தான் இருப்பேன். என்னுடைய டார்கெட் என்ன அப்படின்னா, இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு கண்டிப்பாக உள்ளூருக்கு வந்துட முடியும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இந்த ஒத்தையடி பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அது ரோடு போட்டாங்க. இந்த வழியாக தான் தங்களுடைய தோட்டத்துக்கு வந்து இங்கிருந்து வேலை செய்பவர்கள்லாம் அதிகப்படியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியே நம்ம பேசிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த அழகான மலை கருமேகங்கள் சூழ தொடங்கிவிட்டது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழையும் வந்துவிடப் போகிறது. போடிநாயக்கனூர் ரயில் நிலையத்தை நாம் அடைந்து விட்டோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே வித்தியாசமான ஆங்கிளில் தானே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஷனை பற்றி நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சு. ஆனாலும் மூன்றாவது முறையாக இந்த ரயில் பயணம் அப்படிங்கும்போது நிச்சயமாக நம்ம காமிக்க வேண்டிய இன்னும் காமிக்கப்படாத எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதை காமிச்சிருக்கேன் அப்படிங்கிற நம்பிக்கையும் திருப்தியும் எனக்கு இருக்கிறது. இன்னும் ரொம்ப நாளுக்கு அப்புறம், பொங்கலுக்கு அப்புறம், இப்போ பல மாதங்களுக்கு அடுத்து போடிநாயக்கனூர் ரயில் நிலையத்தில் நான் காலடி எடுத்து வைக்க இருக்கிறேன். நிச்சயமாக என்னுடைய ஆசை இதே ஊரில் இருக்கணுங்கிறது நடக்கும்னு நினைக்கிறேன். சரி, போடிநாயக்கனூர் வரைக்கும் என் கூட நீங்கள் பயணப்பட்ட அனுபவம், இரவு நேரங்களில் தூக்கம் அப்படிங்கிறத தாண்டி காலை நேரங்களில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான கிளைமேட்டெல்லாம் நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே பயணங்கள், ரயில்வே அப்டேட்டுக்கள், ரயில் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம சேனலில் வர இருக்கிறது. இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிய வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்குது. மேற்கு தொடர்ச்சி அடிவாரத்தில் போடிநாயக்கனூரோடு நானும் விடைபெறுகிறேன். நன்றி.